கும்பராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்களுக்கு கிடைக்க போகிற ஐந்து முக்கிய விஷயங்கள். இப்போ நமக்கு இயற்கையாகவே அஞ்சு விஷயங்கள் கிடைக்க போகுது இருக்கா இல்லையா?
திருமணம் அப்படின்னா
இல்லைன்னா விட்டுருங்க, கல்யாணமே எங்களுக்கு வேண்டாங்க, தொல்லைகள் தாங்க இருக்குது, எது பண்ணாலும் ஒரே இது. பொதுவாக அவங்க ராசிக்கு ராகு கேது உண்டு. லக்னத்தில் ராகும் ஏழில் கேது. கேது பகவான் இருந்து முடிவுக்கு வராமல் தட்டி தட்டி போயிட்டுருக்கும்.
ராகு
பத்திரிக்கை அடிக்கலாமான்னு பேச்சுவார்த்தை வர வரைக்கும் நடக்கும், அதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணலான் இருக்கேன்.
தான்.
சினிமாவில் இருக்கிற ஒருத்தர் ஆல்ரெடி சினிமாவில் இருக்கார், டப்பிங்கும் கொடுத்துட்ருக்காரு. அவர் நான் ரியல் எஸ்டேட்டில் பண்ணுறேங்கிறார். ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர் ப்ரொமோஷன் மாதிரி போகிறீங்களா, இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறேங்கிறாரு. அதை எப்படிங்க வைப்பீங்களா, இல்லை பண்ணலாம் அப்படிங்கிறாரு. அப்போ aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி கும்பராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்களுக்கு கிடைக்க போகிற ஐந்து முக்கிய விஷயங்கள். இப்போ நமக்கு இயற்கையாகவே அஞ்சு விஷயங்கள் கிடைக்க போகுது அப்படின்னா எதெல்லாம் வேகப்படுத்தி அதை எப்படி அச்சீவ் பண்ணிக்கணும். அப்போ இறைவன் கொடுக்க தயாராக இருக்கும்போது நம்ம பெற தயாராக இருக்கணும். ஒரு சில ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வேலை கிடைக்கும்னு சொல்லுவோம், ஆனால் அந்த நேரத்தில் திருமணத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு சில ஜாதகத்தை சொல்லுவோம், சார் திருமண காலகட்டம் வந்திருக்கு பண்ணுங்கம்மா. இல்லைங்க நான் வீடை கட்டிட்டு தான் பண்ணுவாங்க. நாங்கள் கூட சொல்லுவோம், சார் திருமணம் பண்ணிட்டு பண்ணுங்க. அப்போ இறைவன் கொடுக்கும் கால சூழ்நிலை என்ன, அது உங்களுக்கு எப்படி அமையப்போகுது, அதை பற்றி பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசி குபேர யோகம் பெறுகின்ற சூழ்நிலை வருது. பொதுவாக அவங்க ராசிக்குள்ள ராகு பகவான் இருந்து கெடுதல் செய்கிறார் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் குருவாக இருக்க குரு ராகு சேர்ந்து மனதில் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும் காலகட்டம். ஃபஸ்ட்டு பாப்புலாரிட்டி கிடைக்கும். இந்த ராசிக்கு புகழ் வெளிச்சத்துக்கு வரும். கும்பராசிக்காரங்க எப்போ கோபுரத்தை உச்சியில் இருப்பாங்க, எல்லாரும் அண்ணாந்து பார்ப்பாங்க. அது மாதிரி தனித்த குணம் உள்ளைய ராசி இந்த ராசிங்க. வைராக்கியம் ஜாஸ்தி இந்த ராசிக்கு, மன அழுத்தம் ஜாஸ்தி. அழுத்தம்னா பாசிட்டிவாக சொல்லணும், அதாவது நெகட்டிவ் கிடையாது. செஞ்சு சாதிச்சு காட்டுறான் பாரு, ஒரு வைராக்கியம் எப்பவுமே இருக்கும். இந்த ராசிக்காரங்க எதிரிகளால் வாழ்ந்த ராசி கும்பராசி. ஏன்னா இது காலபுருஷனுக்கு பாதக வரும். இது ஆறாம் அதிபதி இயற்கையாக இந்த ராசியில் இருக்கும். அப்போ ஆறாம் இடம்ங்கிற தொந்தரவுகள், எல்லை எதிரிகள் இதெல்லாம் சொல்லணும். அப்போ அந்த ராசியை ஷைன் பண்ணுதுன்னா ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் சின்ன சின்ன சமாளித்து வெளியே வந்து அப்படி ஷைன் பண்ணி காட்டுவாங்க. ரைட். இப்போ இந்த ராசிக்கு முதல்ல பார்த்திங்கன்னா சார் இட மாற்றம் நடக்க வாய்ப்புண்டு. ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ், வீடாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, வேலை வாய்ப்பு, இது மாதிரி ஆல்ரெடி நிறைய பேர் இப்போ தான் மாறி இருக்கீங்க.
அப்படி மாறாதவங்க இப்போ மாறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மாற்றம் உங்கள் வாழ்வில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் காலகட்டம். இந்த நேரத்தில் மாறுறது ரைட்டுங்களா? ஏன்னா இப்போ தான் மாறணும். திருப்பி மாற வாய்ப்பு வந்தால் யோசிக்கணும். ஜாதகமோ ரொம்ப யோசித்து முடிவெடுக்க வேண்டியது காலகட்டம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடு மாற்றுறேன், இடம் மாற்றுறேன் அப்படின்னு மாறிட்டு இருப்பாங்க. நானே சொன்னேன், நிறைய பேர் வீடு மாற்றுங்க. இப்போ ப்ராப்பர்ட்டி வாங்குகிற அமைப்பு வேறு இந்த ராசிக்கு. வாங்குறாங்களோ இல்லையோ போய் பார்ப்பாங்க, என்ன ரேட்டு, என்ன ஏரியா, என்ன ரேட்டு, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ஒரு சில மாவட்டத்தில் சென்ட் என்ன அப்படி விசாரிச்சுட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. முதல்ல இயற்கையாக மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. இது எப்படி நம்ம பயன்படுத்திக்கணும்னா, நிறைய பேர் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க, அப்போ அவங்க முயற்சி பண்ணலாம். டிரான்ஸ்ஃபருக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்க ட்ரை பண்ணலாம். இதுதாங்க காலகட்டம். ரைட். இப்போ திருமணம் சார், திருமணம் இருக்கா இல்லையா? இல்லைன்னா விட்டுருங்க, கல்யாணமே எங்களுக்கு வேண்டாங்க, தொல்லைகள் தாங்க இருக்குது, எது பண்ணாலும் ஒரே இது. பொதுவாக அவங்க ராசிக்கு ராகு கேது உண்டு. லக்னத்தில் ராகும் ஏழில் கேது. ராகு கேது பரிகாரம் செய்த பின் வளர்ச்சி உண்டு. இது சொன்ன உடனே ஃபஸ்ட்டு தாய்மார்கள்னு சொல்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எங்களுக்கு ராகு கேது இல்லையே அப்படிம்பாங்க. சரி, ஜாதகத்தில் ராகு கேது இல்லை, கோச்சாரத்தில் வருது இல்லையா? கோச்சார கிரகத்துக்கு இந்த பரி பரிகாரம் பண்ணணுமா? சரி, அப்போ ஏன் ஏழரை சனிக்கு பண்ணுறீங்க, ஏன் அஷ்டம சனிக்கு பண்ணுறீங்க, ஜென்ம குருக்கு பண்ணுறீங்க? இல்லை, அது நீங்கள் சொல்லி தாங்க சொல்லணும் அப்படிம்பாங்க. அதாவது என்னென்னா, இதோட விழிப்புணர்வு இல்லை, அதான் வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம சொல்கிறது உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கும். விஷயம் என்னென்னா, ராகு கேது கோச்சாரத்துக்கு சந்திரனுக்கு தொடர்போ இல்லை சந்திரனுக்கு ரெண்டில் தொடர்போ வரும் காலகட்டத்தில் ராகு கேது சம்மந்தப்பட்ட பரிகாரம் செய்தால் தடை இருக்காது. திருமணத்துக்கு வேகப்படுத்தும். ஏழில் கேது பகவான் இருந்து முடிவுக்கு வராமல் தட்டி தட்டி போயிட்டுருக்கும். பத்திரிக்கை அடிக்கலாமான்னு பேச்சுவார்த்தை வர வரைக்கும் நடக்கும், அதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு இது பண்ணி தான் ஆகணும். ரைட். இதை தாண்டி லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பரிகாரம் செய்தால் நிச்சயமாக திருமணம் உண்டு. திருமணம் நிச்சயமாக உண்டு. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசாச்சு ஆண் பெண், அவங்களுக்கே திருமணம் காலகட்டமாக இருக்குது. இப்போ திருமணத்தை கவனமாக இருங்க. இப்போ இந்த ராசி பார்த்திங்கன்னா சார் வேலை எப்படி இருக்கும்? உங்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் மிகப்பெரிய மாறுதல் உண்டு. அந்த மாறுதல் என்னென்னா, ப்ராஜெக்ட் மாறுறதாக இருக்கலாம், வேலையில் கற்றுக்கிற புதுசாக படிக்கிற யோகம் வேறு, கடிக்க படிக்க போகிறீங்க, கற்றுக்க போகிறீங்க, புது நபர்கள் அறிமுகங்கள், நண்பன் யார் எதிரி யார், உங்கள் வளர்ச்சியை அறுவடை செய்து கொண்டிருந்தார் யார், நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு தெள்ள தெளிவாக புரிய போது இப்போ வேலை செய்கிற இடத்துல கவனமாக புது முயற்சிகள் செய்ய வேண்டும். இதுக்கு பரிகாரம் நிச்சயமாக தேவைங்க. ஏன்னா ஆறாம் அதிபதியில் ராகு பண்ணும்போது துர்க்கை வழிபாடு தான். துர்க்கை எல்லாம் மாரியம்மன் வழிபாடு பண்ணும் பொழுது வேலை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் தொல்லைகள் விலகும். இதுதான். இப்போ இதே நான் ஜூனுக்கு மேலே எடுப்பேன். ஜூன் ரெண்டுக்கு மேலே உங்கள் ரா ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் வருவார். அப்போ வேலையில் ஒரு ப்ரொமோஷன் நல்லா நல்லா வந்துடும், பெரிய லெவலில் டெவலப் ஆக வாய்ப்பு உண்டு. இப்போ லை கண்ணுக்கு லைட்டாக தான் தெரியும், பட் மாறும். இப்போ பிஸ்னஸுக்கு டெவலப் பண்ணிக்கணும். ஜூனுக்கு முன் பிஸ்னஸ், அதான் விஷயம். உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கு குருபார்வை இருப்பது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதை வேகப்படுத்த வேண்டிய காலகட்டங்கள். பிஸ்னஸில் ஜெயிச்சிருவேனா சார், அதை பற்றி இன்னும் பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியாத அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, Modern points exploring Vedic astrology for today அப்படின்னு ஒரு ப்ராக்டிக்கல் கைடு புக் அஸ்ட்ராலஜியில், வேதிக் அஸ்ட்ராலஜியில் அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ப்ராக்டிக்கல் மெத்தடில் வித் டயக்ராமேட்டிக் எக்ஸ்ப்ளனேஷன் சார்ட்டு போட்டு எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இருந்திருக்கு. கிரகச் சேர்க்கைகள், விம்சத்தின் தசா, அஷ்டவர்க்கங்கள் என்ன, திருமண பொருத்தத்துக்கு பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. பிரசன்ன மெத்தடு, பிரசன்னங்கள் என்னென்ன, நட்சத்திர குறியீடுகள் எப்படி வேலை செய்யுது, இதெல்லாமே சூட்சமல் இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதில் பாருங்கள், ரிவ்யூ பார்த்துட்டு ஃபர்தராக பாருங்கள். குறிப்பாக இந்த புக்கு பற்றி டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சார், இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸில் ஒரு டெவலப் ஆக வாய்ப்பு உண்டு, பாப்புலாரிட்டி பண்ணுறது, பப்ளிசிட்டி உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா சினிமா சம்மந்தப்பட்டது, டீச்சர் சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷனலில் டாக்டராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. இப்போ வருமானம் அதிகரிக்கிற நேரம் உங்களை பாப்புலாரிட்டி பண்ண வேண்டியது. ஒன்றே ஒன்று புரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, மனசு பல பக்கம் அலைவாயும், ஒரு தொழிலில் இருக்காது, இந்த தொழில் அந்த தொழில் பல பக்கம் இருக்கும். பல மர கண்ட தச்சன் ஒரு மரம் வெட்டான். அப்போ ஏதோ ஒன்று ரெண்டு எடுத்துக்கணும். நேரத்தில் திடீர்னு ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பாங்க, கட்டடம் கட்டுறேன்பாங்க, ரியல் எஸ்டேட்டும்பிங்க, சினிமா அப்படிம்பிங்க, இல்லை நான் ஆங்கராக போகிறேன். இதே இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணலான் இருக்கேன். சினிமாவில் இருக்கிற ஒருத்தர் ஆல்ரெடி சினிமாவில் இருக்கார், டப்பிங்கும் கொடுத்துட்ருக்காரு, அவர் நான் ரியல் எஸ்டேட்டில் பண்ணுறேங்கிறார். ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர் ப்ரொமோஷன் மாதிரி போகிறீங்களா, இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறேங்கிறாரு. அதை எப்படிங்க வைப்பீங்களா, இல்லை பண்ணலாம் அப்படிங்கிறாரு. அப்போ பல மனநிலைமை வரும். அதில் உங்களுக்கு அமைப்பு இருக்கான்னு பார்க்கணுங்க. ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் பண்ணலாம். அது மாதிரி பண்ணிட்டு பண்ணணும். இந்த நேரத்தில் பூர்வீக ரீதியான சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சொத்துக்களில் இருக்கிற வில்லங்களை சரி செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இதற்கு கோல்டன் டைம். இதே இன்னொரு பாயிண்ட், சூப்பர் பாயிண்ட் என்னென்னா, சார் உங்களுக்கு இந்த நேரத்தில் வளர்ச்சி பெற வேண்டிய முக்கியமான காலகட்டமாக ஒன்று இருக்குது. என்னென்னா, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் அதிபதி, அவர் சப்போர்ட் ரொம்ப தேவை. நாலு ஒன்பது தொடர்பு இங்கே வருகிற காலகட்டத்தில் சுக்கிரன் பகவான் எப்படி இருக்கார், அது பாதகஸ்தானம் வேறு, அவரை பார்த்து டீல் பண்ணணும். ரைட். இந்த பத்தாம் இடத்தை பற்றி இவ்வளோ பேசியிருக்கோம். பப்ளிசிட்டி கொடுங்க, விளம்பரங்கள் கொடுங்க, ரசீது இது மாதிரி கொடுக்க சொல்லுவேன். எந்த ஒரு பிஸ்னஸை டீலிங் பிஸ்னஸ் டீலிங் போட்டால் டாக்குமெண்டேஷன் முக்கியம். இதுதான் இந்த இருக்குது. லாபங்கள் இயற்கையாக உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிற குரு இயற்கையாக வலு வலிமையான சூழ்நிலையை கொண்டு வரக்கூடியது, லாபங்கள் ஈட்டக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. அப்போ ரொம்ப நாளாக பேசாத நபர்களிடம் பேச வாய்ப்புண்டு, கோயில்கள் குளங்கள் செல்ல வாய்ப்புண்டு, பாப்புலாரிட்டி ஏற்பட வாய்ப்புண்டு. குழந்தை சம்மந்தப்பட்டதுக்கு முயற்சி பண்ணுறவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணால் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப ஏஜ்டு பர்சன் ட்ரீட்மெண்ட் பண்ணால் இப்போ தான் லாபம். லாபஸ்தானத்தில் குரு பார்க்கும் பொழுது எந்த ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். தீராத வியாதி தீர்க்க வாய்ப்பு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா மைண்டு ரீதியாக ஒருத்தங்க ஒரு சிலர்லாம் ஐசியூ சம்மந்தப்பட்டது போயிட்டு வந்தது, இது மாதிரி பல இது கூட மீண்டு வந்துடுறாங்க. உங்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டி யோகம் சொன்னேன், அதை வச்சுக்கிட்டு எப்படி நீங்கள் பிராண்டிங் பண்ணி மேலே வரீங்களோ அது உங்களை உங்களோட சாமர்த்தியம் சொல்லணும். ரைட். இந்த ராசிக்கு இப்போ ரெண்டாம் அதிபதி பன்னெண்டில் இருக்குது, மன்னிக்கவும் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டில் இருக்குது. பன்னெண்டு ரெண்டு ரெண்டு பன்னெண்டு தொடர்பு வந்து விட்டாலே இன்வெஸ்ட்மெண்ட் யோகம். கையில் காசு வச்சா செலவாயிரும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடணும். அப்போ கையில் காசு வைக்காமல் இன்வெஸ்ட்மெண்ட்டே வாங்க, சரியாக இருக்கும். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.